அரசியல் நாயங்களே ஒருத்த ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கலங்குது உண்மையிலே அவர் அரசியலுக்கு வந்தால் என்னடா நாயுங்களா நீங்களாம் பண்ணுவீங்க உல என்ன கேட்டாரு அப்படி தப்பா நியாயத்தை தானே கேட்டாரு எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா நீங்க நல்லது பண்ணியிருந்தா நல்லதை படமாக எடுப்போம் நீங்க உண்மால பண்ணதெல்லாம் தப்பு ஒத்த தப்ப படமா தான் எடுக்க முடியும் ஒத்த இதுக்கு யார் யாராவ சிவி பாடு கூதி உம்மால யாருன்னே தெரியாது எதனா நல்லது பண்ணியிருந்தாடா உண்மால உன் பேரே தெரியும் இப்ப கேச போட்டு பேர் உமால பேனர்ல கை வைக்கிறீங்களா பாடுங்களா ஆள் இல்லாத நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க உமால அறுத்துருவான் பாட்டீங்கன்னா பாடுங்களா நினைச்சு மொத்த விஜயராசர்ல சேர்ந்தானு ஒரு கேல ஒருத்த உயிரோட இருக்க மாட்டீங்க மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம் இப்ப கூட பண்றது பாட்டு இல்ல வந்து ஒருத்தன் நேரம் அறுத்து போட்டு போயிடுவான் நான் பேரு கட்டுறோம் தளபதி ரசிகர்கள் இப்படி பண்றாங்கன்னு உன்மால தளபதிக்கு பேரு கட்டுறோம் தான் உன்மால அடங்கி போறோம் இல்லன்னா ஒத்தன் சுரானம் இருக்க மாட்டேங்க உங்க உசுரி எல்லாம் இப்ப தளபதி கையில இருக்குது ஞாபகம் வச்சுக்கோவேன் மாலை நாளைக்கு காசி தட்டுறான்டா வர்றேன் ஒத்தா நீங்க கீச்ச பேனர்ல உன் பேனர் வைப்பேன் உம் அந்த பேனரை உன் மாதிரி ஆம்பிள்ள ஒரு அப்பலுக்கு பிறந்துருந்தீங்கன்னா ஒருத்தா கை வச்சு பாருங்கடா இப்படி அரும்மால அருவாளா பேசுவோம் நான் அறுத்துருவேன் தேவடியா டேய் என்னங்கடா ஊர்ல எல்லார்தான் போல சீனா போட்டுனுங்கிறீங்களா உமால அறுவா லாண்டா பேசுவோம் தேவடியா மவுனுங்களா டே உலக வாங்கடா காசு வாங்கடா கால